ஆயுத பூஜை, நாளைக்கு வந்து சரஸ்வதி பூஜை, சரிங்களா? இந்த பூஜையெல்லாம் வந்து நம்மளுக்கு பாட்டிங்களோட இருந்து கொண்டாடுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு என்னென்னைக்கு வேணும். நாங்க ரெண்டு பேரும் உங்க எல்லாத்துக்கும் விட வயசுல சின்னவங்க, சரிங்களா? எது நாங்க நல்லதா பேசியிருந்தாலும் கெட்டதா பேசியிருந்தாலும் மனசுல ஒண்ணும் வைக்காம, சரிங்களா? நம்ம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அன்பா, உங்க பசங்க உங்க பொண்ணுங்க, சரிங்களா? அப்படின்னு நினைச்சு எல்லாருமே இங்க சந்தோஷமா என்னென்னைக்கும் இருக்கலாம். பாட்டிங்களுக்கெல்லாம் என்ன வியாதிகள் இருந்தாலும் என்ன மனசுல கஷ்டங்கள் இருந்தாலும் நம்ம கடவுள்கிட்ட சொல்லி அதெல்லாம் நம்ம நான் எப்போதும் நல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு சந்தோஷமா எல்லாரும் ஒண்ணா இருக்கலாம்னு சொல்லிக்கிறேன். இன்னும் ஸ்பெஷலான டே இன்னைக்கு என்னன்னு சொன்னேன்னா முதியோர்கள் தினம். காலையில சொன்ன மாதிரி இல்லைங்களா? முதியோர் தினம் இன்னைக்கு. முதியோர், உலகத்துல இருக்கிற அத்தனை முதியோர்கள் எல்லாத்துக்கும் இன்னைக்கு முதியோர் தினம் கொண்டாடுறாங்க. நம்ம ஆசிரமத்துல பாட்டிங்க எல்லாம் கூட நம்ம கொண்டாடுறதுக்கு ரொம்ப சந்தோஷம், சரிங்களா? இன்னைக்கு பூஜை வந்து இந்த ஆயுத பூஜை இன்னைக்கு முடிஞ்சுது, சரிங்களா? எல்லாத்துக்கும் ஸ்வீட் எடுத்து, சரிங்களா? நம்ம எல்லாத்துக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு முதியோர் தினத்தையும் கொண்டாடி இந்த விஜயதசமி, சரிங்களா? நாளையும் இன்னைக்கு கொண்டாடலாம், சரிங்களா? சந்தோஷம். நிலன், நிலன், இந்தாங்க. நிலன்.